என்னடா இது, நேரமும் போல ஒரு பையன் வரலையும் காணலையே. கிரிக்கெட் விளையாடலான்னு பார்த்தா இப்ப என்ன பண்ண? ச்சே. நமக்கு தான் இப்ப செல்லு இருக்கு, செல்ல கேமா விளையாடும். பா, டைம் பாஸ் ஆகும். டைம் பாஸ் செல்ல இருக்கு, கேம் இருக்கு, எவ்வளவு நல்லதா போச்சு. தம்பி, இப்படி நீ கேம் விளையாடிட்டே இருந்தாச்சுன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு தம் வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கிறாங்க. உனக்குள்ளே ஸ்கில் இருக்கு, அந்த ஸ்கில்ல நீ டெவலப் பண்ணி எடுத்தாச்சுன்னா வருங்காலத்துல கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் ஆட்டம் இன்னும் பல பொறுப்புகள் இருக்குன்னா அதுக்கு நீ உன் ஸ்கில்ல நீ இப்பவே டெவலப் பண்றது நல்லது தம்பி. போங்கண்ணா, எனக்கு செல்லுல எவ்வளவு டைம் பாஸ் ஆகுது தெரியுமா? இதுல எவ்வளவு கேம் இருக்கு, இதை விட்டுட்டு நீங்க வேற. தம்பி, இப்படி நீ கேம் விளையாடிட்டே இருந்தாச்சுன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு தம் வாழ்க்கையை இழந்துட்டு இருக்கிறாங்க. உனக்குள்ளே ஸ்கில் இருக்கு, அந்த ஸ்கில்ல நீ டெவலப் பண்ணி எடுத்தாச்சுன்னா வருங்காலத்துல கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் ஆட்டம் இன்னும் பல பொறுப்புகள் இருக்குன்னா அதுக்கு நீ உன் ஸ்கில்ல நீ இப்பவே டெவலப் பண்றது நல்லது தம்பி. என் ஸ்கில்ல எப்படி நான் டெவலப் பண்றது? டேய், அதுக்குதான் பேரின்பபுரம் YMCA இருக்கேடா. நீ அங்க போயாச்சுன்னா உனக்கு என்னென்ன ஸ்கில் டெவலப் பண்ண முடியுமோ அதெல்லாம் உனக்கு அழகா சொல்லி தராங்கடா. அது எங்கென்ன இருக்கு? இது தோட்டியூர்ல இருந்து மண்டே மார்க்கெட் போற மெயின் ரோட்ல பேயன்குழி பஸ் ஸ்டாப் பக்கத்துல தான் இருக்கு. YMCA என்னதுன்னா, இந்த YMCA பல வருஷங்களுக்கு முன்னாடி லண்டனை சேர்ந்த ஜார்ஜ் வில்லியமால தொடங்கப்பட்டதுதான் இந்த YMCA. இன்னைக்கு வேர்ல்டு லெவல்ல எடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறது இந்த YMCA organisation தான். அது யாரு அண்ணா நடத்துறது? டேய், இது உன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் சேர்ந்துதான் இந்த பேரின்பபுரம் YMCA நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களோட மெயின் நோக்கமே இளைஞர்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும்னு மைய கருவா வச்சு அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்க ஹிந்தி அழகா சொல்லி கொடுக்குறாங்க. புற மாநிலங்களுக்கு போகும்போது மற்றவங்கள கூட கம்யூனிகேட் பண்ணனா என்ன ஹிந்தி அவசியமா இருக்கு, அதை அழகா சொல்லி கொடுக்குறாங்க. இதே போலவே தையல் இன்னைக்கு பெண்களுக்கு சுய தொழிலான தையல், அது கூடவே ஆரி ஒர்க், இதெல்லாமே அழகா சொல்லி கொடுக்குறாங்க. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் டியூஷன் அழகா எடுத்து இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு இந்த YMCA கத்துக்கிட்டு வெளியே போய் நல்ல 100% ரிசல்ட்டோட நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. தம்பி, இங்க கம்ப்யூட்டர் கோர்ஸ்ல இப்ப அட்வான்ஸா இருக்கக்கூடிய கோர்ஸ் எல்லாமே அழகா சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு உள்ள கால இயற்கைக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சொல்றது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஏன்னா நிறைய வேலைகளுக்கு இன்டர்வியூ போகும்போது அந்த இங்கிலீஷ் வந்துட்டு தெரிஞ்சாதான் நமக்கு வந்துட்டு அதுல வந்துட்டு தப்ப முடியும். அதுக்கு இங்க ஸ்போக்கன் இங்கிலீஷ் அழகா சொல்லி கொடுக்குறாங்க. நல்ல திறமையான ஆசிரியர்களாக, நல்ல குவாலிஃபைடு உள்ளவங்களாட்டு அவங்க தான் இங்க சொல்லி கொடுக்குறாங்க. அது கூடவே இங்க தட்டச்சு தொழில்முறை அழகா சொல்லி கொடுக்குறாங்க. தட்டச்சு தொழில்முறை இன்னைக்கு வந்துட்டு கவர்மெண்ட் எக்ஸாம்ல வந்துட்டு நமக்கு மார்க் கம்மியா இருந்தாலும் தட்டச்சு பயன்பாடு நமக்கு படிச்சிருந்தா மட்டும்தான் அதுல வந்துட்டு நமக்கு ஈஸியா வந்துட்டு நம்ம வெற்றி பெற முடியும். கூடவே இங்க வந்துட்டு அழகா டிராயிங், ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அண்ணா, நானும் வரேன் அண்ணா, என்னையும் சேர்த்து விடுவீங்களா அண்ணா? வா தம்பி, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்.